இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேலை ஸ்தலத்துல இங்க பிரதர் வந்திருக்காங்க, சாம் பிரதர் வந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க, வேலை ஸ்தலத்துல ஒரு பெரிய நெருக்கம், வாழ்க்கையில வேலை அவங்கள செய்ய முடியாதபடிக்கு டார்ச்சர், பயங்கரமான போராட்டம். ஆனா அந்த சகோதரன் அமைதியா இருந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க. ஏன் இப்படி என்னை டார்ச்சர் பண்றீங்கன்னு கேட்கவே இல்லை, அமைதியா இருந்தாங்க. கடைசியில நடந்தது என்ன தெரியுமா? அந்த நபர் மூலமாகவே அவருக்கு ஒரு அவார்டு கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். பெஸ்டா வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அவார்டை அவரே இந்த பிரதருக்கு கர்த்தர் கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். காரணம் என்ன? நம்ம அமைதியா இருந்தா கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்மளே நம்மளை உயர்த்தி கொண்டா கர்த்தர் கீழே தான் விழ தள்ளுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில யோசேப்புடைய ஆசீர்வாதம் தான் உண்மையிலே பார்த்தீங்கன்னா, அந்த யாக்கோபுடைய கோத்திரத்திலேயே அந்த யோசேப்புக்கு தான் பெஸ்ட் ஆசீர்வாதம். கரெக்டா இல்லையா?